இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
இந்தியா அனுப்பிய பிரம்மோஸ் ஏவுகணையை அணு ஆயுதங்கள் இருக்குமோ என்ற அச்சத்தில் முடிவெடுக்க முடியாமல் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் நடுங்கியதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தான் பிரதமரின் ஆலோசகராக இருப்பவர் ராணா சனாவுல்லா. இவர் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான ஒரு முக்கியமான ரகசியத்தை போட்டு உடைத்திருக்கிறார். அதாவது, சிந்தூர் போரில் பாகிஸ்தானின் 11 விமான படைத்தளங்கள் மீது பிரம்மோஸ் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியது இந்தியா. நூர்கான் விமானப்படை தளத்தின் மீது இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணைகளை ஏவிய போது அந்த ஏவுகணைகளை தடுக்க முடியாது என்று பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் புரிந்து கொண்டனர். ஆனால் அதைவிட அவர்களை கவலையில் ஆழ்த்திய இன்னொரு விஷயம் இருந்தது. பிரம்மோஸ் ஏவுகணையை சாதாரண வெடி மருந்துகளை வைத்தும் அனுப்ப முடியும், அணு ஆயுதங்களை வைத்தும் அனுப்ப முடியும். எனவே ஒருவேளை இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணையை அணு ஆயுதங்களை வைத்து அனுப்பியிருந்தால் என்ன செய்வது என்பதை நினைத்து அவர்கள் பயந்து விட்டனர். தவிர அவர்களிடம் அந்த ஏவுகணையை கண்காணித்து முடிவெடுக்க வெறும் 45 நொடிகள் மட்டுமே இருந்தன. ஆனால் நல்ல வேளையாக இந்தியா அணு ஆயுதங்களை அனுப்பவில்லை. இதனால் விமானப்படை தளம் அழிந்த போதிலும் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு என்று நிம்மதி பெருமூச்சு விட்டார்களாம் பாகிஸ்தான் அதிகாரிகள். ராணா சனாவுல்லா வெளியிட்ட இந்த ரகசியத்தால் சர்வதேச அளவில் பாகிஸ்தான் ராணுவம் கேலிக்குள்ளாக்கப்பட்டு வருகிறது. காரணம் என்ன தெரியுமா? இந்தியா அணு ஆயுத விவகாரத்தில் நோ ஃபர்ஸ்ட் யூஸ் கொள்கையை கடைபிடித்து வருகிறது. எனவே எந்த ஒரு போரிலும் இந்தியா முதலில் அணு ஆயுதத்தை பிரயோகம் செய்யாது. இது கூட தெரியாமல் பயந்து நடுங்கி உள்ளார்கள் என்றால் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகளை விட பெரிய கோமாளிகள் உலகில் இருக்க வாய்ப்பு இல்லை என்றும், அவ்வளவு பயம் இருப்பவர்கள் எதற்கு இந்தியாவோடு மோத வேண்டும் என்றும் சொல்லி சமூக வலைத்தளங்களில் பலரும் கிண்டலடித்து வருகின்றனர்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.